Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. கூலி படத்தோடைய அந்த கிளைமாக்ஸ் காட்சிகளுக்கான அந்த ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா சமீபத்தில் வெளிநாட்டில் ரஜினி சார் கலந்துக்கிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் அந்த ஷூட்டிங் நடந்ததுன்னு நம்ம பார்த்துருந்தோம். அதை மட்டும் அந்த ஷூட்டிங் முடிச்சுட்டு ரஜினி சார் சென்னை திரும்பி இருந்தார். இந்த நிலையில் நமக்கு ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட், ரஜினி சாருக்கு கூலி படத்தில் ரெண்டு விதமான கெட்டப் இருக்குன்னும் அதில் ஒரு கெட்டப் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சர்ப்ரைஸாக வச்சுருக்காங்கன்ற மாதிரி இப்போ தகவல் வந்திருக்கு. நாம் ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்ததா இருக்கட்டும், இல்லை அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் பார்த்ததா இருக்கட்டும், ரஜினி சாரோட பிறந்தநாள் அன்றைக்கி வந்த வீடியோவில் பார்த்ததா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து படத்தில் வரக்கூடிய அந்த முதல் ஒரு பகுதிக்கான அந்த ஒரு போர்ஷன்ஸில் வர ஒரு இதுதான். செகண்ட் ஹாஃபில் ஒரு லெவலுக்கு மேலே ரஜினி சார் வந்து வேற ஒரு கெட்டப்பில் வருவார். அது வேற மாதிரி சம்பவமாக இருக்கும். கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ்னு கூட நீங்கள் வச்சுங்க, சிவாஜி படத்தில் வர மாதிரி கிளைமேக்ஸ் எப்படி மொட்டை பாஸ் கெட்டப்பில் வந்து கலக்குனாரோ அந்த மாதிரி ஒரு லாஸ்ட் ஒரு சம் போர்ஷன்ஸில் மட்டும் அந்த கெட்டப்பில் வருவார். அது வேற லெவலில் கலக்க போது லோகேஷ் கனகராஜ் வந்து பார்த்து பார்த்து செதுக்கி இருக்கிற படத்தை. ஸோ அந்த கெட்டப்போடு தான் வந்து அங்கே வெளிநாட்டில் வந்து ஷூட்டிங் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ க கிளைமேக்ஸில் நம்ம கண்டிப்பாக ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ரஜினி சாரோட இந்த மாறுபட்ட கெட்டப் எப்படி இருக்குன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த படத்தோட ரிலீஸ் தேதி வந்து நிறைய பேர் வந்து குழப்பின்னு இருக்காங்க. படம் வந்து தீபாவளிக்கு தான் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்களாமே, அப்படியா அப்படின்லாம் கேட்குறீங்க. அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. தீபாவளிலாம் ரொம்ப ரொம்ப லேட்டுங்க. அப்புறம் தீபாவளிக்கு விட்டுட்டு அடுத்து உடனே பொங்கலுக்கு ஜெயிலர் படத்தை விடுவாங்களா செகண்ட் பார்ட்டை? ஒரு முப்பது நாள் நாற்பது நாள் கேப்பில் வச்சுலாம் ஒருத்தருக்கு வாய்ப்பே இல்லை. இந்த படம் ரஜினி சாரோட ஐம்பதாம் ஆண்டு அந்த சினிமா துறைக்கு வந்து ஐம்பது வருஷம் கம்ப்ளீட் பண்ணுற அந்த ஆகஸ்ட் மாதத்துல தான் விடுறாங்க. அது ஆகஸ்ட் அஞ்சா பத்தா பதினஞ்சான்றதுலாம் நமக்கு தெரியாது. ஆனால் அந்த ஐம்பதாம் ஆண்டை பெருசாக கொண்டாடுற விதமாக தான் இந்த படம் வரப்போகுது. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப ஒரி பண்ணிக்காதீங்க. அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் என்னன்னா, ஜெயிலர் படத்தோடைய ரிலீஸ் மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஜப்பான் நாட்டில் இந்த படத்தை பிப்ரவரி மாதம் இருபத்தொன்னாம் தேதி அன்னைக்கு பிரம்மாண்டமாக ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அங்கே எந்த அளவுக்கு பட்டை கிளப்புது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.